பச்சை பயிறு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி, உடம்பு ஹீட்லாம் குறையும். இந்த பச்சை பயிறு வறுக்க போகிறேன். நம்ம வீட்டில் 3 பேர் இருக்கனால 150 பயிர் போடுறேன். 4 பேர் 5 பேருக்குன்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கணும், வாசனை வர்ற மாதிரி வறுத்துட்டு ஒரு பக்கம் வறுத்துக்கிட்டே இருப்போம். இது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. பச்சை பயிறு குழம்பு சாப்பிட்டா வயிறு குளிர்ச்சியாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது, நல்லா சத்து வேறு பச்சை பயிரில். நல்லா பொன்னிறமாக வரணும். பொன்னிறமாக வந்தால் தான் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு சைடு வதக்கிட்டே இது வதக்கி வதக்கி விட்டுருட்டுமா? ஈஸியாக இருக்கும்ல வேலை.
ம், சரி வதக்கும்.
இந்த ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வச்சுக்கலாம். ஸ்டவ் வச்சாச்சு. ஒரு பக்கம் வறுத்துக்கிட்டேவும் இந்த பக்கம் வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி விட்டுட்டோன்னா 10 நிமிஷம் கூட கிடையாது இந்த சமையல் வந்து. சீக்கிரமாக முடிச்சிடலாம் வேலையை. அப்படி தாளிச்சு விட்டுட்டு அது வறுத்த உடனே போட்டு விட்டு ஒரு 4-5 விசில் வச்சுட்டு அப்புறம் வேணும்னா நம்ம மத்து போட்டும் கரைஞ்சிக்கலாம், கரண்டியாலையும் கரைஞ்சிக்கலாம், நல்லாயிருக்கும். எண்ணெய் காயட்டும். இந்த மாதிரி பொன்னிறமாக வரணும். இன்னும் கொஞ்சம் பொன்னிறமாக வந்தால் நல்லாயிருக்கும். பச்சை பயிறு குழம்பு வந்து நல்லா பொன்னிறமாக இருக்கும். இப்போ வந்து கடுகு கொஞ்சம், கடுகு பொரியும் போதே கொஞ்சோண்டு உளுந்து, ஒரு ஸ்பூன் உளுந்து, சீரகம் ஒரு அரை ஸ்பூன். இந்த மாதிரி பொன்னிறமாக வரணும். கலர் நல்லா இருக்கா? கடுகு தாளித்த உடனே வெங்காயம், அவ்வளோதான், வறுத்தாச்சு. சின்ன வெங்காயம் ஒரு 10, ஒரு அரை பெரிய வெங்காயம், 10 பல் பூண்டு, தக்காளி 2 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, 3 பச்சை மிளகா, காஞ்ச மிளகா 2. கடுகு பொரியும் போது காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு எல்லாம் தாளித்து ஒன்றாவே கொட்டி விட்டுடலாம். இல்லை கடைஞ்சிட்டு கூட தாளிக்கலாம், அது நம்ம விருப்பம் தான். உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் செஞ்சு தரேன் நான்.
கடுகு பொரிஞ்சிச்சு. காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம், வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு, 2 தக்காளி, இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு லைட்டாக வதங்கினா போதும். ரொம்ப வதங்கணும் அப்படிலாம் இல்லை. அந்த ஸ்மெல் பச்சை வாசனை இருக்குது, அது கடையும் போதும். பச்சை பயிறு குழம்பு வந்து 5 நிமிஷம் கூட ஆகாது கூட்டி வைக்கிறது. இந்த பயிரை கழுவிட்டு நான் ரொம்ப பாத்திரம்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ரொம்ப நம்ம தான் கஷ்டப்படணுன்ட்டு அதிகமாக பாத்திரங்கள்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். இருக்கிற பாத்திரத்தை பாருங்க, பச்சை பயிறு இதை வச்சு இங்கே பாருங்கள். இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் வேணும்னா கொஞ்சம் லைட்டாக சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கலாம். காரம் வேணும் அப்படின்னா ஒரு 1/2 ஸ்பூன் சில்லி பவுட்ரு. அவ்வளோதான் பச்சை பயிறு குழம்பு. ஒரு 6 விசில் நல்லா விசில் விட்டுட்டேன்னா தண்ணி நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ குக்கரை மூடிட்டு விசில் போட்டு ஒரு 6 விசில் 7 விசில் கூட விடலாம். நல்லா வெந்துருச்சுன்னா கரண்டி வச்சே மசிச்சுட்டு அவ்வளோதான், பச்சை பயிறு குழம்பு சாப்பிட வேண்டியதான். இப்போ வந்து அடுத்து புதினா துவையல் அரைக்க போகிறேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி பச்சை பயிறு குழம்பு, புதினா துவையல். பாருங்கள், புதினா எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இது எங்கள் வீட்லேயே நாங்கள் வந்து முளைக்க வச்ச புதினா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பச்சை பயிறு குழம்புக்கு புதினா துவையல் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வறுக்கலாம், கருணைக்கிழங்கு வறுக்கலாம், வாழைக்காய் வறுக்கலாம். புதினா துவையலுக்கு 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, பொன்னிறமாக வரணும் உளுந்தம்பருப்பு.
புதினா துவையலுக்கு வந்து ஒரு கை புதினானா ஒரு அரை கை கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி ஒரு துண்டு, 2 பூண்டு பல், ஒரு ஸ்பூனு உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு பொன்னிறமாக வந்த உடனே அதுக்கடுத்து காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா போடணும்னா போடலாம், பச்சை மிளகா போடணாலும் போடலாம், அது நம்ம விருப்பம் தான். கருவேப்பிலை, தேங்காய் போடுறோன்னா தேங்காய் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பேர் தான் இருக்கிறோம், அதனால் வந்து தேங்காய் போட மாட்டேன், அதிகமாயிரும். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை. அவ்வளோதான். சுருளாக வதக்கி விட்டுட்டு ரெண்டாவது நம்ம தாளிக்கணும்னா தாளிச்சுக்கிடலாம். இல்லாட்டி நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் சால்ட்டு போட்டு அரைச்சிட்டு வேணும்னா தாளித்து சாப்பிட்லாம். இல்லாட்டி நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நல்லா வதக்கிடுறோம் இல்லையா? தேங்காய் போட்டிருந்தா சீக்கிரமாக கெட்டு போயிடும். இதுன்னா நமக்கு நல்லா தாங்கும். ஸ்கூல் போகிறதுனால தான் போய் சாப்பிட்லாம், கொண்டு போய் வேலைக்கு போகிற பிள்ளைங்களும் சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கும். தேங்காய் போட்டால் கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அதனால் வந்து நம்ம இப்படி செய்கிறது தான் நல்லது. இதை அப்படியே நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம், புதினா சாதம் மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்லாம். நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ போடுறேன் பாருங்கள். பாருங்க, ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு பாதி புளி.
என்னது?
புளி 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 போட்டால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட். புதினா கொத்தமல்லி துவையல்னாலே பச்சை பயிறு குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி செட்டாக செய்கிறது. என் வீடியோ வந்து நான் ஸ்ட்ரைட்டாக பார்க்குற மாதிரி தான் போடுறேன். அதனால் நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. ரெண்டாவது நான் இதை ஆறுன பிறகு தான் அரைக்க முடியும். அரைச்சதுக்கப்புறம் நான் வீடியோவில் காட்டுறேன். அவ்வளோதான். நான் ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும், அதுக்கப்புறம் நான் மிக்சியில் அரைச்சிட்டு காமிக்கிறேன். கொஞ்சமாக சால்ட்டு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டியாக அரைச்சிக்கோங்க. ரெண்டாவது வேணும்னா கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் போட்டிங்கன்னா இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இதே மெத்தேடு தான். அவ்வளோதான். சுருங்கிருச்சு இல்லையா? பச்சை பயிறு குழம்புக்கும் விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு வேலையும் பாருங்கள், 10 நிமிஷம் கூட ஆகலை ரெண்டு வேலையும்.
அவ்வளோதான், விசில் வந்துருச்சு. அது பயிரும் விசில் வந்துருச்சு, புதினா துவையலும் ரெடி ஆயிடுச்சு. Okay, done.
அப்போ வந்து இதுக்கப்புறம் இந்த புதினா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைக்கணும்.
ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம்.
அரைச்சிட்டு
அரைச்சிட்டு அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதுதான்.
சாப்பிட வேண்டியதான்.
தாளிக்கணும்னா தாளிக்கலாம், நம்ம தாளிக்காம விட்டுறலாம், அவ்வளோதான்.
சரி.
தாளிக்கணும் அப்படின்னு இல்லை, ரொம்ப இருந்தால் தாளிக்கலாம். நம்ம நைட்டு வரைக்கும் சாப்பிட்ணுன்னா இப்போ மத்தியானத்துக்கு மட்டும் தானே சாப்பிட்டுக்கலாம். இப்போ பச்சை பயிரும் ஒரு 6 விசில் 7 விசில் விட்டுட்டு கரண்டி போட்டும் கடைஞ்சிக்கலாம், மத்து போட்டும் கடைஞ்சிக்கலாம். அந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகேயா? 10 நிமிஷம் கூட ஆகாது. இதுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஓகே,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் உங்களுக்கு டெய்லி போடுறேன்.